எடு எடு
பாருங்க மக்களே.
வரி பரலோடுங்க. இங்கேயும் இருக்குது. இதை பத்திரா பாருங்க. தங்க விடையா எடு தூக்கி போடு. அவ்வளோதானா? தூக்கி போ. பாரு,
என்னடி போயாங்கடா? நீ லாக்குடா.
ஓட்டிக்கல போகுது.
போயா தான் வரா. லாக்குடா மச்சி.
ரெண்டு போயா உள்ள ஓடிங்க.
மாட்டிப்பாதா போயாது.
பாரு அங்க பண்ணு பிடிச்சி விட்றி அவனுக்கு.
இந்த மாதிரி மீன்லாம் வேணுங்க வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணுங்க.
பாத்தியா வரம
இந்த பையனுக்கு இந்த பையனுக்கு சொல்லுங்க, டோர் டெலிவரி பண்ணார் இலவசமாக.
லெஃப்ட் கையில் அவன் பண்ணு பிடிக்கிட்டே சரியில்லை.
ஏய் நாங்கள் யார்? பிரபு, உனக்கு தான் இந்த வீடியோ.
ஓம் நமச்சிவாய.
அந்த பிரபு இல்லை, முட்டுக்கடை பிரபு.
ஆ
பல்லு உடைக்கிறீங்களாமே பத்ரா பாய்.
கலவா மாரி கடல் விராலா
கடவுள் வீரா அதெல்லாம் எவன்டா
குளம் எடு
தண்ணிட
பண்ணி குளம் எடு மிச்சி.
நமச்சிவாயோ.
பிக் சைஸ் ஒரு கலவா வருது. இது எங்கள் ஏரியாவில் நாங்கள் பன்னின்னு சொல்லுவோம்.
வருது. S P S P S P.
போடு.
தூக்க முடியலங்க.
நடா சைஸு
முள்ளு மேலே இறங்கி.
பதகி போகுது. நல்லா போட போகிறான்.
Hi friends, rocket
என்னடா ஏகே ஃபார்ட்டி செவன் மாதிரி வச்சிருக்க.
Nemo piece. Ding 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 guitar.
ஐயோ
நிற்கிது மீன்.
ஆங்கர் இல்லை, சீனி.
சீனி சீனி இலங்க வெட்டி நிற்கிது. ஆ
அலங்கெல்லாம் வெட்டாது, வெள்ளத்து மேலே அதுமாரி பொறுத்து நின்று போகுது.
என்ன இது வெள்ளத்து மேலே
நின்று ஆட்டும் போது போயிடும். மறுபடியும் போய்க்கு
இப்போ ஸ்லோவாக வருதுடாப்பா.
எங்க?
கிங்க இல்லை கிங்க இருந்தால் மேலே கிளம்பாது.
ஆ
இங்கே இல்லைடா.
உங்க
பிடிச்சி தோங்கு
அப்போ கிளம்பிச்சு போட்டு கரெக்டாக
அப்பயே நீ வீடியோ ஒழுங்காத்து தான் எடுத்துருக்கலாம்.
ஆலியா வெட்டி
பாறை ரியல் பாறைடா வருதுரே.
கிளம்பு மாட்டி
பாரடா. ஏதோ
ஆறத்தான் வேலை அப்போ தான் எடுத்துக்கிறாரோ.
தோடு சித்தோடு கிளம்பு
ஓ பத்து கிலோ. இரு இரு, இன்னும் ரெண்டு வாட்டம்
சித்தோடு.
போடு.
இரு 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 இரு.
வைக்கலாம்டா லூசு வேற.
வா ஒன்றா இருந்தாலும்
இப்படி எப்படி ஏத்த அவரு இப்படி எத்தனை இந்த பண்ணு என்னடா போட்டுறியா இவர்? இப்படி என்னடா எத்தனை?
போ போ பின்னாடி போ பின்னாடி போ பின்னாடி போ.
அது பொதி முள்ளுடா. அங்கே வெட்டவா தான் டைட்டு.
ஈஸியாக நிமிந்து இருக்குண்டா.
தட்டு பட்டுன்னு தட்டிது.
பொடி மீ பொடி முள்ளு.
ஏய், எந்த பக்கம் நேரம்
பா
நீயே கேப்பில் மறைச்சிட்ட பாதி மீனை.
தூக்க முடியலங்க.
புதுசாக குழ புதுசாக குழந்த பிறகுதுங்க.
எப்படியும் ஒரு இருபது கிலோ வருங்க. அப்பா இப்போதான் லைவாக வந்து எடுத்திருக்கான் பையன்.
இப்படி ஓரமாக போடுற, தண்ணியில் போடுற. அண்ணாட போட பன்னீர் தர என்னடா போடுற?
ஆய். வெயிட்
மாடு மாரி இருக்குது மீன்.
என்ன எப்படி கிளம்பும்?